வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஐயோ இது என்னது, செளிக்குழிங்கிற ஒரு தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் வந்திருக்கோம். செளிக்குழி. எப்பா சரியான பவர். இங்கே பாருங்க, பக்கத்துக்கு போகக்குள்ளேயும் அந்த தண்ணி அங்கே விழுந்து இங்கே இருக்க செடியெல்லாம் அசையுது பாருங்க. தண்ணி வந்து அடிச்சிட்டு எவ்வளோ பவர் பாருங்க. பக்கத்தில் செடியெல்லாம் அணங்குச்சு, அசையுது. அடே என்ன ஒரு பவரு, இங்கே பாருங்க. பக்கத்துக்கு போக முடியாது போல, அந்த அளவுக்கு டேஞ்சரான பிளேஸாக இருக்கு.
അടിപൊളി.
பயங்கரம். நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்கணும் தெரியல, இருந்தாலும் பேசுவோம். இங்கே வழுக்கல் கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி ஏரியாவில் வந்திருக்கோம்னு வீடியோ எடுக்கிறதுக்காக. அச்சோ, இங்கே என்ன குளிச்சிரும் போலையே, பயங்கரமாக தண்ணி கிட்டாக்க அடிக்குது. இந்த மலையிலேருந்து தண்ணி இப்படி ஒழுகிறதுனால பிரச்சனை. இப்படியே நின்னோம்னா கேமரா சோழி முடிஞ்சிடும் தண்ணி ஏறி. ஐயோ அப்பா, வெரி வெரி டேஞ்சரான பிளேஸ் இது. செளிக்குழின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. என்னடா சரியா குழியாக தான் இருக்குன்னு நினச்சா இங்கே தண்ணி மிருகத்தனமாக விழுந்துக்கிட்டு இருக்கு பயங்கரமா. சப்பா, இங்கே பாருங்க, பாறை மேலே வந்துட்டு ஒரு மரம் வேறு எப்படி போட்டிருக்குன்னு, பெரிய மரம். சரி, செம்மையா இருக்கு. இங்கே தண்ணி தரையில் உளுந்து அங்கேருந்து அப்படியே இந்த அலைகள், நீரலையா என்ன சொல்லுவாங்கல்ல, அது நேராக வந்து செடியிலலாம் அடித்து காற்று எப்பா அங்கே வரைக்கும் நனையுது ஃபுல்லாக, அந்த ஏரியாவே நனைஞ்சிட்டு.